கமாசி பையரோட ரெண்டு காயமா தைடுறா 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 ஆ ஆறா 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 தைடுறா தினமும் சாமியை குதிரையில ரெल्ली காயிலே புடகலடி நம்மள சின்ன செம்பு சூப்ப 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 பாதிய புடகர வலையில நம்ம ரொம்ப புடிச்சிட்டு ஆம்பரே அலிமாராயிடி நாளை சாகு சந்தைல வந்து मारे மாளபோட தندر மட்டும் மாளபோட மட்டி ஊட சேலனா அந்த பதமா பட்டி சார் எல்லாம் மா மா சூப்பர் வாப்பா 711 இப்ப ஆடுகளிலே கேடையல ஓடி வந்து முதல் வாடிஸ் மால போட்டவாளி கேற முதல்ல கட்டி ஃபுல் ஸ்டாக் كده கால் வெச்சுகிட்டு கால் வெச்சு ஏய் ஏய் ஆர்க்கே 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 ஏதோ ஒரு வாத்தியம் நடத்தாகே ஓ மார்க்கர் बोल மியா வெந்துறாரு தெரியல கால் வெச்சிருக்குறாரு